விஷயங்கள்லாம் நீங்க சொல்லலாம், அவங்க சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாள்ல நிச்சயம் அல்லாஹ் தஆலா இது வெளிப்படுத்தி காமிப்பான். அல்லாஹ்வுக்கு பயந்தவங்களா இருந்தாக்க நம்ம அதை நம்புறோம். ஆக அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்பும் நீங்களும் இந்த தாமுகாட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்ததுதான் உண்மை என்று நான் கருதுறேன்.
ஒரு சின்ன இல்ல, நீங்க நான் எழுதி கொடுத்தத எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவங்க இன்னொன்னு எழுதி கொடுத்தாங்கன்றீங்கல்ல, அது என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதை சொல்லுங்க.
அதாவது நீங்க எழுதி கொடுத்ததை
நான் கொடுத்தது என்ன பாயிண்ட் இருந்துச்சு?
நீங்க வெளியிட்ட அந்த சீடிகள்ல பார்த்தேன்.
இருக்கு, நான் கொடுத்தது இருக்குது.
ஆமா, அவங்க உண்மையை பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்க வெளியிட்ட சீடிகள்ல அவங்க என்ன எழுதுறாங்க, எழுதி காமிக்கிறாங்க.
சரி,
அந்த ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ்னாக்கா, அதாவது உங்களாலையும் அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்பை சேர்ந்தவங்க தான், ஒட்டுமொத்த தௌஹீத்வாதி அத்தனை பேரையும் அவங்க குறிப்பிடல.
அது ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? சரி,
அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்பு உள்ளவங்களை மட்டும்தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க.
அப்படித்தானே. இல்லைங்க, இல்லைங்க, நீங்க தப்பா இல்லைங்க, நீங்க சொல்ற
அப்படி வரும்போதுதான் நீங்க திசை திருப்புறீங்க. நான் பேசிக்கிறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. நீங்க இப்ப திசை திருப்புறீங்க. ஒட்டுமொத்த தௌஹீத்வாதிகளையும் அவங்க சொல்லல, அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்புல உள்ளவங்களையும் உங்களையும் தான் அவங்க எழுதி திருத்தி கொடுக்குறாங்க.
சரி சரி,
அதை நீங்க வந்து இப்ப வந்து அனைத்து Thowheedh எல்லாரையும் சேர்த்து நீங்க கொண்டு வந்து அதுல ஒன்று சேர்க்கிறீங்கிறது என்னுடைய கோரிக்கை.
அதாவது நீங்க அந்த உணர்வுல வந்த அறிக்கையை முதல்ல நீங்க படிக்கவில்லை. ஏன்னா நீங்க அதை படிச்சிருந்தீர்களே ஆனால் கவனத்தில் வைக்கவில்லை. அதுல இருக்கிற வாசகமே எப்படி இருக்குன்னு கேட்டா, பி Jainul Abdeen அவர்களும் சைஃபுல்லா ஹாஜா தலைமையிலான, நல்லா கவனிக்கணும், சைஃபுல்லா SSU Saifullah Haja தலைமையிலான அனைத்து Thowheedh ஜமாத்து கூட்டமைப்பின் செயல்பாடுகளும் தான் இதுக்கு காரணம்ங்கிற அந்த வாசகத்தை அவங்க திருத்தி அதை நான் ஏற்றுக்கொண்டு அதுலதான் நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன். வழங்குதா? உலகத்தில் உள்ள தௌஹீதெல்லாம் எழுதி கையெழுத்து போடல. சைஃபுல்லா ஹாஜா தலைமையில் சொல்லி தான் இந்த பேப்பர்ல இருக்கிறது. அவங்க கேளுங்க, இன்னொரு பேப்பர் பாத்தீங்களா, அவருடைய சீடிலே சொல்றாரு அதை, உண்மை பேசுவோம். அந்த சீடியில தெளிவாக இந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, துபாயில் இருக்கிற Thowheedh ஜமாத் நான் அதை சொல்லவில்லை, ஜமாத்து Thowheedh ஜேட்டி இருக்கிறதே நான் அதை சொல்லவில்லை, முஸ்லிம் அபுதாபி முஸ்லிம் நான் சொல்லவில்லை, சைபுல்லா ஹாஜா தலைமையில் உள்ள அனைத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடு அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். சரிதானே? அதுலயும் நாமளும் ஜமாத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடை சொன்னதாகத்தான் நாமளும் சொல்லியிருக்கிறோம். கூட குறையெல்லாம் சொல்லல. எதை ரிஜெக்ட் பண்ணோங்கிறது அது வேற விஷயம். நீங்க சொன்ன விஷயம் நான் சொல்றேனே, ரிஜெக்ட் பண்ண விஷயம் என்னன்னு கேட்டா, கமிட்டி நல்லா கவனிக்கணும். இந்த பாயிண்ட் நீங்க விளங்கிறதா கொஞ்சம் விளங்கிக்கிறங்க. கமிட்டியில் எல்லாரும் கூடி இருக்கிறோம். வாசகத்தை எப்படி டிராப்ட் பண்றதுங்கும் போது இப்ப பேசிட்டோம்ல, பேசின விஷயத்தை எழுதணும், நல்லா கவனிக்கணும். அதாவது என்ன விஷயத்தை ஆர்குமெண்ட் பண்ணி சரி இப்படித்தான் வெளியிடுவது, தேர்தல் என்று சொல்வதில்லை, எது உண்மையை அதை சொல்லிவிடுவது, அதை எப்படி சொல்வது என்று கேட்கும் பொழுது நான் சொல்றேன் நீங்க எழுதுங்கிறேன், இல்ல நீங்க எழுதுங்க, இல்ல நீங்க எழுதுங்க, இல்ல நீங்க எழுதுங்கன்னாங்க. எடுத்தது எடுத்தாச்சு முடிவு. இந்த எடுத்த முடிவு எழுதணும், அவ்வளவுதானே, கொண்டாங்க நான் எழுதி தரேன். நல்லா கவனிக்க, நானா என் சுயமா கருத்தை எழுதல.
அவர்கிட்ட வாங்கினது
பேனா கூட அவர்கிட்ட வாங்குறேன், பேப்பர் கூட அவர்கிட்ட வாங்குறேன். அந்த கருத்து கூட நானா உண்டாக்கிட்ட கருத்து இல்ல. காலையில இருந்து சாப்பாட்டு வரைக்கும் நாங்கள் பேசி எந்த கருத்துக்கு வந்தோமோ அந்த கருத்தை நான் எழுத்து வடிவம் கொடுக்கிறேன். அந்த எந்த கருத்துக்கு வந்தாங்க? Thowheedh ஜமாத் செயல்பாடு என்னுடைய பிரச்சாரம் தடங்குறீங்க, இந்த மேட்ரு வரணும், என்னுடைய Thowheedh பிரச்சாரம் இடைஞ்சலா இருக்குங்கிறீங்க, அந்த மேட்ரு வரணும், இதனால உங்களுக்கு பின்னடைவுங்கிறீங்க, அந்த மேட்ரு வரணும், இந்த மேட்ரு வர்ற மாதிரி எழுதுன அவ்வளவுதானே அப்படின்னு நான் எழுதுனேனே, அது என் வார்த்தை இல்லை. எழுத்து என் எழுத்து, அந்த கருத்து வந்து என்னுடைய கருத்து இல்லை, 12 பேருடைய கருத்து, எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி எடுத்த கருத்து. நான் எழுதி டிராப்ட் போட்டு கையில கொடுக்குறேன். அப்ப எப்படி அதுல வாசனை இருக்குன்னு கேட்டா, என்னுடைய Thowheedh, என்னுடைய பிரச்சாரமும் Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடுகளும் தமுமுகவுடைய வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று நீங்க நிர்வாக குழு கருதுமானால், அந்த வாசகத்தை நான் மனப்பாடம் பண்ணல, நிர்வாக குழு கருதுமானால் நான் விலகிக் கொள்ள தயார் என்று நிர்வாக குழு கருதுகிறது.
நிர்வாக குழு.
அப்படி கருதுமையானால் நான் விலகிக் கொள்ள தயார் என்று PJ சொன்னார். அது அப்படி வருது அப்படின்னு சொல்லி இந்த வாசகத்தை எழுதி கொடுத்தோன்னா எல்லாரும் படிச்சாங்க. படிச்சு என்ன செஞ்சாங்க, சரி கையெழுத்து போடுங்க போது ஒரு டைம் வேணும், எல்லாம் அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க, டைம் வேணும். என்ன டைம் வேணும்? இல்ல கொஞ்சம் ஏதாவது வார்த்தை ஏதாவது விடுபட்டு இருக்கும், நாங்க தனியா டிஸ்கஷன் பண்ணனு நாளைக்கு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி அதை சொன்னாங்க. அடுத்த நாள் எழுதின கடிதத்துல ஒரு கடிதத்தை டிராப்ட் போட்டு கொடுத்து விடுறாங்க. நம்ம எதை கொடுத்தோமோ அது கையெழுத்தோட வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன கரெக்ஷன், ஒன்னு ரெண்டு கரெக்ஷன் இருக்குன்னாங்க, அது அங்கே திருத்தப்பட்டுருச்சு. திருத்தி நான் ஒத்துக்கிட்டேன், அந்த இடத்துல கரெக்ஷன் போட்டு தந்தாங்க, ஒத்துக்கிட்டேன். அந்த கரெக்ஷன் போட்ட நல்லா கவனிங்க, அதான் நீங்க தான் கவனிக்கணும். அந்த கரெக்ஷன் போட்டெல்லாம் விட்டுட்டு அவங்க அதுல என்ன எழுதி கொண்டு வந்தாங்க தெரியுமா? இந்த டாபிக் கொண்டு வரல. அவங்க வந்து என்னைய இடைஞ்சல் கருதாத மாதிரியும் நானா விலகி கொள்ற மாதிரியும் அந்த வாசகத்தை மாத்தி அமைச்சு தந்தாங்க. வாசகத்தை எப்படி மாத்திட்டு வந்தாங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு இடைஞ்சல் தர விரும்பல, நானா விலகி கொள்கிறேன் என்று PJ சொன்னார்னு சொல்லி, அதாவது அவங்க எந்த விதமான தப்பு இல்லாத மாதிரியும் நானா கிறுக்கு பிடிச்சி விலகி போற மாதிரியும் அந்த வாசகத்தை கொண்டு வந்தாங்க. நான் சொன்னேன், நான் மண்டையில களிமண்ணா வச்சிருக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து என்ன பேசணும் அதை எழுதுங்க. நீங்க வெளியேற்றுகிற அளவுக்கு வந்தீங்க, நீங்க குற்றம் சுமத்துனீங்க, Thowheedh ஜமாத் செயல்பாடு இடைஞ்சல் சொன்னீங்க, என்னுடைய உரையை வரைக்கும் குறிப்பிட்டு இந்த உரைதான் காரணம் என்று சொன்னீங்க. இவ்வளவு சொன்னதுனால வெளியேறுவது என்று நடந்திருக்கும் பொழுது நானா கிறுக்கு பிடிச்சி வெளியேற மாதிரி ஒரு வாசகத்தை எழுதிட்டு வந்தீங்கன்னா எனக்கு மண்டையில களிமண்ணா இருக்குது, என்ன பேசப்பட்டுச்சோ என்ன ஒப்புக்கொண்டீர்களோ அதைத்தான் எழுதி தரணும்னு திருப்பி கொடுத்து விட்டேன். திருப்பி கொடுத்து விட்டோம்னா அதுல கையெழுத்து போட்டு தந்தாங்க. நல்லா கவனிக்கணும், திருத்தி கொடுத்த உடனே கையெழுத்து போட மறுக்கல. அப்படி சரி அதுல நான் கையெழுத்து போடுறோம், அதுலயே கையெழுத்து போட்டாங்க.
உணர்வுல எது வெளிவந்திருக்கிறதோ அதுதான் கமிட்டியில் எழுதின வாசகம். கமிட்டியில் எழுதின வாசகம் அவ்வளவுதான். பின்னாடி அவங்க போட்ட திருத்தத்துல வந்து நானா விலகி போற மாதிரி வந்து அவங்க இயக்கத்தை காப்பாத்திக்கலாம்ல, அவனா நாங்க ஒண்ணுமே பண்ணல, இந்த அவனா வெளியே போயிட்டான் பாத்தீங்களான்னு சொல்வதற்காக வேண்டி இப்படி எதுவும் யாராவது ஒத்துக்குவாங்களா? இப்படி ஒருத்தர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இது பண்ணி நீங்க என் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அதுக்காக வேண்டி நான் வெளியேறுகிற ஒரு நிலையை வந்து வெளியேறோம். அதைத்தான் அப்படி எழுதுனா அது நேர்மையா இருக்கும். வெளியே அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி விவகாரம் நடந்துச்சு, தன்னால் பிற இயக்கத்துக்கு பிரச்சனை வரக்கூடாது என்று கருதி PJ வெளியேறுவதாக அவர் சொன்னாரு, அதுக்கு நிர்வாக குழு ஏற்றுக்கொண்டதுன்னா இது எப்படி நியாயமாகும்? அப்படி நடக்கல இந்த நிர்வாக குழு என் மீது பழியில சுமத்தினாங்க, அதுவும் சேர்ந்து வரணும் அப்படின்னு நான் ஃபைட் பண்ணேன். இப்ப நீங்க கவனிக்க வேண்டிய என்ன தெரியுமா, அதெல்லாம் விட்டுருங்க. அவர் ஒண்ணு சொன்னாரு, நான் ஒண்ணு சொன்னேன், மறுத்துட்டோம், கொண்டுட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டோம்ல. அவர் ஏன் தவறு என்று நினைப்பதில் என் கையெழுத்து போட்டாரு? நான் கையெழுத்து போட்டு இப்போ ஒத்துக்கிறேன். நான் எதில் கையெழுத்து போட்டிருக்கிறேனோ அது உண்மை, நான் தான் போட்டேன், அதை ஏற்றுக்கொண்டு தான் போட்டேன், அதுல உள்ள ஒவ்வொன்றும் உண்மைன்னு நான் சொல்றேன். அவர் கையெழுத்து போட்டதுல வந்து அது இல்லைன்னா என்ன அர்த்தம்? யார் வற்புறுத்தினா அவரை? யார் கட்டாயப்படுத்தினா? மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல, கையெழுத்து போட முடியாது பொதுக்குள்ள வச்சிருவோம் என்று அவர் சொல்லியிருக்கலாம்ல. உடன்பாடோட ஒரு கையெழுத்தையும் போட்டுவிட்டு அதனால் Thowheedh சகோதரர்கள் கேள்வி கேட்கும் பொழுது நான் வேற ஒண்ணு எழுதி கொடுத்தேன் அப்படின்னா வேற ஒண்ணு என்னன்னு நீங்க பார்க்கணும். இல்ல வேற ஒண்ணுல என்ன இருக்குது? நானா ஒரு கிறுக்கு பிடிச்சி வெளியே போன மாதிரி இருக்குது. அதை ஏத்துக்க முடியுமா இவ்வளவு நடந்திருக்கும் பொழுது? இதான் நடந்தே தவிர நாங்க வந்து அதை ஒண்ணு கவனிக்கணும். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, Thowheedh ஜமாத் அனைத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடு தான் காரணங்கிறாரு, மொத்த Thowheedh இல்ல. அதான் உங்களுடைய ஆர்குமெண்ட். Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடைத்தான் அவர் சொன்னாரு, ஒட்டுமொத்த தௌஹீதை சொல்லலைங்கிறாங்க. சரி, Thowheedh ஜமாத்தின் செயல்பாடு தமுகவை எப்படி பாதித்தது? அது உண்மையா பொய்யாதான் உங்களுக்கு கொஸ்டின். நாங்கள் ஒட்டுமொத்த தௌஹீதை சொல்லல, Thowheedh ஜமாத் இல்லாம நீங்க தௌஹீதா இருந்துட்டு போங்க, அதெல்லாம் பிரச்சனை. சைபுல்லா ஹாஜா தலைமையில் உள்ள Thowheedh ஜமாத்தினுடைய எந்த செயல்பாடு தமுமுகவை பாதித்தது? இந்த மாதிரி சைபுல்லா ஹாஜா இருக்கிறதுனால் நாங்கள் இத்தனை கிளை கலைச்சிட்டோம், கலைக்கப்பட்ட கிளை எத்தனை? PJ யும் சைபுல்லா ஹாஜாவும் இருக்கிறதுனால நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போன சம்பவங்கள் எத்தனை? நாங்கள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த இயக்கத்தை வந்து ஊருக்குள் நுழைய விடக்கூடாது அப்படின்னு நடந்த நிகழ்ச்சிகள் எத்தனை? ஒண்ணும் கிடையாது. ஆனால் சைபுல்லா ஹாஜா தலைமையில் உள்ள அந்த ஒரு Thowheedh ஜமாத்து தான் இப்ப யாரையெல்லாம் இப்ப சேர்த்து கொண்டார்களோ அந்த Thowheedh ஜமாத் இல்ல, அவங்க எல்லாம் தமுக ஹராம்னு சொன்ன Thowheedh ஜமாத். இப்ப யாரோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க தமுமுக ஹராம் என்று சொன்ன Thowheedh ஜமாத். தமுமுக தேவை என்று சொன்ன Thowheedh ஜமாத் வந்து சைபுல்லா ஹாஜா தலைமையில் உள்ள Thowheedh ஜமாத். தர்பியா கிளாஸ் என்று நடத்துவார்கள். அதுல போய் தர்பியா கொடுக்கிற Bayan எல்லாம் யார் பண்ணுவா?
சைபுல்லா ஹாஜா தலைமையில் உள்ள Thowheedh ஜமாத்தினுடைய உலமாக்கள் தான் அந்த தர்பியாவில் போய் Bayan சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். ஒவ்வொரு ஊர்களையும் மீட்டிங் நடத்துவார்கள். தலைமை கழக பேச்சாளர்களாக போய் இயக்கத்தினுடைய கருத்துக்களை தெளிவாக ஆதாரத்தோடு முழங்கியவர்கள் யாருன்னு கேட்டா சைபுல்லா ஹாஜா, சம்சுல்லுஹா, MS.